Tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வட ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பு குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அது என்னடா வட ஸ்ரீரங்கம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? திருச்சி ஸ்ரீரங்கம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்றது வெகு விமர்சையாக நடைபெறும். ரா 10 பகல் 10 நிகழ்வோடு வந்து அந்த திருவிழா சிறப்பாக நடைபெறும். எல்லாராலுமே வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் போய் சொர்க்கவாசல் திறப்பை பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. அப்படி உங்களுக்கு வருத்தம் இருக்குது, சென்னை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த வருத்தம் சுத்தமாக இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான கோவில் தான். தேவதானம் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்க இந்த ஆலயம் வட ஸ்ரீரங்கம் அப்படின்ற அடைமொழியோட வந்து இந்த கோவில் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் சொர்க்கவாசல் திறப்புன்றது சிறப்பாக நடைபெறும். ஸ்ரீரங்கம் போல வெகு விமர்சையாக நடைபெறலனாலும் சொர்க்கவாசல் திறப்பு அன்று சிறப்பாக நடைபெறும். சொர்க்கவாசல் திறப்பு நாள் 30/12/2025 மார்கழி 15 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் வந்து இந்த ஆலயத்திற்கு வந்து வந்து பாருங்க. கோவிலை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கோவில் பார்க்க வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் உள்ளே போய் பெருமாளை தரிசனம் செய்யுங்க. அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நீங்கள் பார்த்தா மெய் மறந்துடுவீங்க, அது மட்டும் உறுதி. இந்த கோவிலை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் இந்த கோவிலை பற்றின வரலாறோட வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.